ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரண்நாமமாயிரத்தில் சிவபெருமானோட பெருமையை சொல்றதே தவப்பொலிவோடு இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற பொருளில் பிரம்ம வர்ச்சஸ் அப்படின்னு சொல்லித்து, அடுத்த 993வது திருநாமம் சொல்கிறது ஓம் ஸ்தாவராணாம் பதயே நமஹ அப்படின்னு இருக்கு. அதாவது ஸ்தாவரம் ஜங்கமம் அப்படின்னு சொல்கிறோம். அசையும் பொருள், அசையா பொருள். இந்த அசையா பொருளோட தலைவர் அப்படின்னு சொல்கிறது. அசையா பொருளில் ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா மலை தான். அதில் நமக்கு ஸ்தாவராணாம் ஹிமாலயா அப்படின்னு அசையாத பொருள்லேயே ரொம்பவே பெருசாக உறுதியாக அசையாத இருக்கிறது எது? இமயமலை. அதனால்தான் ஸ்தாவராணாம் ஹிமாலயா அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ அசையா பொருளோட தலைவர் அப்படின்னா மலையரசன், மலையரசன் அப்படின்னு இமயமலையை சொல்கிறோம். அதனால் மலையரசனாகிய இமயமலை வடிவாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு. பொதுவாகவே இமயமலையில் தான் நமக்கு சிவபெருமான் மவுண்ட் கைலாஷ் அப்படின்லாம் சொல்கிறோம். கைலாய மலை, கைலாய மலை, மவுண்ட் கைலாஷ் அப்படின்னு யாத்திரையெல்லாம் போகிறோம் இல்லையா? எதுக்காக? அங்கே சிவனோட அந்த இருப்பிடம், அவரோட சாநித்தியம் அப்படிங்கிறதுனால அங்கே போகிறோம். அப்படி இருக்கிறதுனால தான் ஸ்தாவராணாம் பதையே நமஹ அப்படின்னு அசையா பொருளோட தலைவர் அப்படிங்கிறதையே அந்த அசையா பொருளில் சிறந்ததான ஒருத்தராலே அசைக்கவே முடியாததான இமயமலையில் இமயமலையாக இருக்கக்கூடியவர், அதில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதெல்லாம் பொருளோடு இருக்குது. இதுக்கு இதில் இன்னொரு சூக்ஷ்மமான பொருள் என்ன அப்படின்னா, மலை மாதிரி உறுதி சார், பாறை மாதிரி அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஆளை ஒருத்தராலே அசைக்கவே முடியாது அப்படின்லாம் சொல்கிறோமே அப்படின்னா என்ன? அப்போ அவ்வளவு வலிமையானவர்னு அர்த்தம். யாராலையும் எதாலையும் அசைக்க முடியாது அந்த அளவுக்கு வலிமையானவர் அப்படின்னா இவர் எதனாலெல்லாம் வலிமையாக இருக்கார்? அதனால தான் போல இருக்குது. இதுக்கு முன்னால் இருக்கிற நாமத்தில் சொல்லித்து பிரம்மவர்ச்சசே நமஹா அப்படின்னு தவப்பொலிவோடு இருக்கக்கூடியவர் அப்படின்னு. தவ வடிவமாக இருக்கிறதுனால இந்த தவத்தினால தவ வலிமையில் ஒருத்தராலையும் அசைக்க முடியாத அளவுக்கு இருக்கார்.
அப்படி இருக்கக்கூடியவரை 994வது திருநாமம் சொல்றது நியமேந்திரியவர்தனாய நமஹா அப்படின்னு இருக்கு. நியமேந்திரிய வர்தனாய நமஹா அப்படின்னா தவம், இந்த தவத்தால் ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்பவர் அப்படின்னு அர்த்தம். இந்த நாமங்கள் எல்லாமே தவ வலிமையை குறிக்கிறாப்பிலேயே தான் இருக்குது. 92 இருக்கட்டும், 992, 993, 994 அப்படின்னு வரிசையாக அப்படியே சொல்லிட்டு வருது. இவர் எப்படி இருக்கார் அப்படின்னார், தவத்தால் ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்பவராக இருக்கார். ஒழுக்கம், அந்த தவம் தவம்ங்கிறது தான் ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தினால என்ன, புலனடக்கம், அடக்கம் அமரருள் வைக்கும் வள்ளுவர் சொல்றாரு. அப்படி அந்த ஐம்புலங்களையும் அடக்கி தன்வசம் வச்சுருக்கிறவராக இருக்கார். சரி, இது மட்டுமா அவருக்கு சிறப்பு? அது இல்லை. இவர் அடக்கி வச்சுருக்கிறதோடு இல்லை, இவரை யாரெல்லாம் வழிபடுறாளோ இவர்கிட்ட பக்தி பண்ணுறாளோ அவர்களுக்கும் இந்த ஒழுக்கம் வராப்பில் புலனடக்கம் வராப்பில் இவர் அருள் செய்கிறவராக இருக்கார். அது என்ன வேணும் நமக்கு? அதனால தான் இதை குறிப்பாக அவருக்கு நியமேந்திரிய வர்தனாய நமஹா அப்படின்னு நம்மளோட புலன் ஒழுக்கங்களை விருத்தி பண்ணக்கூடியவர், நமக்கு வளர்த்து கொடுக்கக்கூடியவர், அருளக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறது. அடுத்த 995வது திருநாமம் சொல்கிறது ஓம் சித்தார்த்தாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதே நாமம் நமக்கு முன்னாலேயும் வந்திருக்கு. 130வது திருநாமமாக வந்திருக்கு, 343வது திருநாமமாக வந்திருக்கு. இப்போ திருப்பி வருது. இந்த இடத்துல இதோட பொருள் என்ன அப்படின்னா, மோட்சத்தை கையில் உள்ள பொருள் போல வைத்திருப்பவர் அப்படின்னு அர்த்தம். இந்த உள்ளங்கை நெல்லிக்கனி உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னு சொல்கிறார் இல்லையோ, ஒரு விஷயத்தை ரொம்பவே கிளியர் கட்டாக கிறிஸ்டல் கிளியர் அப்படின்னு சொல்கிறோமே, அதை மாதிரி துல்லியமாக ஒருத்தர் வச்சுருந்தா அப்படின்னா அவர் கையில் உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை போல் இவர் எதை கையில் அப்படி வச்சுருக்காரு, மோட்சம் மோட்சங்கிறது. இந்த மோட்சம் அப்படிங்கிற ஒன்றை எல்லா மதமும் சொல்கிறது, பல விதத்தில் சொல்கிறது, இதை அடையிறதுக்கு பலவிதமான உபாயங்களை வழியை சொல்கிறது. அப்படி யாராலேன்னு சுலபமாக அடைஞ்சிட முடியுமா, எல்லாராலையும் அடைஞ்சிட முடியுமா அப்படின்னா அது எப்படிலாம் அடையிறது, எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ரொம்ப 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 கடினமான கஷ்டப்பட்டு ஏதோ கோடியில் ஒருத்தர் அடையக்கூடிய ஒரு விஷயத்தை, அந்த முக்தி மோட்சம் அப்படிங்கிறத, விடுதலை அப்படிங்கிறத இவர் எப்படி கையில் வச்சுருக்கார், உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி வச்சுருக்கார்.
கிருஷ்ணரோட வடிவத்தில் ஒன்றும் நவநீத கிருஷ்ணன் நவநீத கிருஷ்ணன் அப்படின்னு கையில் அப்படி வெண்ணையை உருட்டி வெண்ணையை வச்சுருக்கிறாப்புல இருக்கும். இதோட பொருள் என்ன அப்படின்னா, நவநீதம் வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட அந்த பக்திங்கிற மனசை உருட்டி அந்த மோட்சங்கிறத இவர் என்ன பண்ணார், ஏதோ தயிர்லேருந்து மோர்லேருந்து வெண்ணையை உருட்டி எடுக்கிறாப்புல கடைஞ்சி உருட்டி எடுக்கிறாப்புல இவர் கையில் உருட்டி வச்சுருக்கார் அப்படின்னா எப்படி கடைய முடியும்? அந்த தயிரை எவ்வளவு கடைஞ்சாக்கத்தானே வெண்ணெய் உருண்டு வருது, திரண்டு வருது. அதை போல் நம்மளோட தவத்தினால, ஒழுக்கத்தினால, புலனடக்கத்தினால, கட்டுப்பாட்டினால நம்மளை கடைஞ்சி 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 நம்ம சீர்படுத்திக்க சீர்படுத்திக்க கடைசியில் அந்த விடுதலை மோட்சம் அப்படிங்கிற அந்த பேரின்பம் அப்படிங்கிறது நமக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி கிடைக்கிறாப்புல இருக்குது. அதை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறதுனால தான் இனிமேல் திருமால்னா கிருஷ்ணர்னாக்கா அவர் கையில் வெண்ணையை வச்சுன்னுக்கிறாப்புல காமிச்சிருக்கு. இங்கே இவரை மோட்சத்தை கையில் ஒரு கையில் வச்சுக்கிற சாமான் மாதிரியா மோட்சங்கிறது, ஏதோ கடையில் வாங்கி வீட்டில் வச்சுக்கிற சாமானை அதை கையில் வச்சுக்கிறாப்புல இருக்குது அப்படின்னா அவ்வளவு சுலபமாக இவர் வச்சுன்னுக்கார். அதை அப்படின்னா இதோட பொருள் என்ன, எதுக்காக இவர் கையில் வச்சுக்கணும் அப்படின்னு அடியார்களுக்கு கொடுக்கறதுக்கு தான். முக்தீஸ்வரர் முக்தீஸ்வரர் அப்படின்னு காஞ்சிபுரத்தில் திருத்தலம் இருக்கே, என்னத்தை முக்தீஸ்வரர், அந்த முக்தியை இவர் அங்கே போனோன்னா அவர்கிட்ட காலில் விழுந்தோம் அப்படின்னா இந்தா புடி அப்படின்னு கையில் தூக்கி கொடுக்குறாப்புல வச்சுருக்காராம். அப்படின்னா எவ்வளோ ஒரு சிறப்பு, எவ்வளோ ஒரு பெருமை அப்படின்னு தெரியுது. அப்படி இருக்கக்கூடியவர் 996வது திருநாமத்தில் சொல்கிறது ஓம் சித்தபூதார்த்தாய நமஹா அப்படின்னு இருக்கு. முதல்ல சித்தார்த்தாய நமஹான்னு சொல்லித்து இப்போ சித்தபூதார்த்தாய நமஹா அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதோட பொருள் தவத்தில் சித்தி பெற்றவர்கள் அடையும் பயனாக இருப்பவர். தவத்தில் சித்தி பெற்றவர் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, பக்குவப்பட்டவர்கள்னு அர்த்தம். யார் ஒழுக்கத்தோடு இருந்து புலனடக்கத்தோடு இருந்து அந்த தவத்தோட, அதுதானே தவம் தவம் அப்படின்னு சொல்கிறோம். அதில் யார் இருந்து அது சித்தி பெறாலோ பக்குவப்படுறது தான் சித்தின்னு பேர். ஒரு விஷயத்தை நன்னா தெரிஞ்சு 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 அதை பண்ணி நாம இல்லை செஞ்சு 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 அது நம் வசமாயிடுறது, அதில் ஒரு பக்குவப்படுறது தான். அப்படி தவத்தால் பக்குவப்பட்டவர்கள் சித்தி பெற்றவர்கள் அடையும் பயனாக இருப்பவர் அப்படின்னு சித்த பூதார்த்தாய நமஹா அப்படின்னு சொல்கிறது. அப்போது இதுக்கு முன்னால் நாமத்தில் அந்த மோட்சத்தை கையில் உள்ள பொருள் மாதிரி வச்சுன்னுக்கார்னு சொல்லிட்டு உடனே அடுத்த திருநாமத்திலேயே என்ன சொல்கிறது அப்படின்னு, அந்த கையில் வச்சுன்னுக்கிற பொருளே என்னென்ன இவர்தான்.
இவரே அந்த பொருளாக இருக்கிறதுனால, மோட்சமாக இருக்கிறதுனால, பேரின்ப வடிவமாக இருக்கிறதுனால இவர் எல்லாருக்கும் கொடுக்குறாப்புல இருக்குது. இதை யார் வேணும்னு விரும்புகிறாளோ, தவம் தவம்னாலே அதானே, ஒரு விஷயத்தை அடையணுங்கிற குறிக்கோளோட முயற்சி பண்ணுறது தான் தவம். தீவிர முயற்சி பண்ணுறது தான் தவம். அப்படி முயற்சி பண்ணி அடையணும்னு நினைக்கிறவாளுக்கு கொடுக்கக்கூடிய இவரே பயனாக இருக்கார். கொடுக்கிறவரும் இவராக தான் இருக்கார், அந்த கொடுக்கப்பட்ட பொருளும் இவராகவே தான் இருக்கார். அதுதான் இங்கே பொருள். இப்படி தவத்தால் அடையப்படும் பயனாக இருக்கிறவர் பொருளாக இருக்கிறவர்னு சொன்னோம் இல்லையா? இதுக்கு ஒரு வரலாறு சொல்றது. அக்னி பிரவேசம் செய்தோனுக்கு அருள் செய்த லீலை அப்படின்னு தியாகேச பெருமான் லீலையில் சாந்தன் சாந்தன் அப்படின்னு ஒரு பக்தர், இவர் பிறப்பால் ஒரு ஹரிஜனனாக இருக்கார். இவர் என்ன பண்ணார், சிவபெருமான்ட்ட அப்படி ஒரு பக்தியாக இருக்கு. பக்திங்கிறது யாருக்கு வேணால் வரலாமே, அதுக்கு ஒன்றும் தடையே கிடையாது பக்தி பண்ண. இதுக்கு முன்னால் பார்த்துருக்குமே, இதே மாதிரி நமக்கு நந்தனாரை பார்த்துருக்கோம், கண்ணப்பரை பார்த்துருக்கோம். இவெல்லாம் எப்படி பக்தர்களில் சிறந்தவர்களாக இருந்திருக்கா. பட்டினத்தார் சொல்கிறாரே, கண்ணப்பர் மாதிரி பக்தி பண்ண என்னால் முடியாதுப்பாங்கிற சொல்கிறவர் யார்? பட்டினத்தடிகள். ஏன்னா 7 நாளில் மோட்சத்துக்கு போயிட்டார், நீ தூக்கின்னு போயிட்ட. இங்கே எல்லாரும் யுகக்கணக்காக வருஷக்கணக்காக இருந்து தவம் பண்ணி அடைய முடியாத ஒரு விஷயத்தை அவ்வளவு துர்லபமாக இருக்கிறது வெறும் 7 நாளில் அடைஞ்சாரே அப்படின்னா என்ன ஒரு பக்தி இருக்கணும், என்ன ஒரு தீவிரம் இருக்கணும், எப்படி ஒரு உண்மையான பக்தி இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு மகான் சொல்கிறார், அப்படி கண்ணப்பர் முதலான பக்தியெல்லாம் பார்த்துட்டு என்னோட பக்தி நீ பக்தின்னு ரெக்கக்னைஸ் பண்ணி எனக்கும் அருள் பண்ணுறிய, அது உன்னோட பெருந்தன்மையை குறிக்கிறதுன்னு சிவபெருமான்கிட்ட சொல்கிறார். அப்படி இருக்கக்கூடியதான் அதே போல தான் இந்த சாந்தனும் இருக்கார். இவர் வயல்லெல்லாம் வேலை செஞ்சுருக்கிறதுனால இந்த எஜமானன் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுருக்கார். இவருக்கு குடும்பம் இருக்குது, பெற்றோர்கள் இருக்கா, மனைவி குழந்தையெல்லாம் இருக்குது. இந்த வயிற்று பழுப்புக்காக இதெல்லாம் வேலை செஞ்சு பண்ணிகிட்டே இருக்கிறது இவருக்கு நாளுக்கு நாள் பக்தி பெருகின்றே வருது. எப்படி அப்படின்னா, அந்த மகரந்தத்தில் தேன் பெருகிறாப்புல இவரோட இதய தாமரையில் பக்தி வெள்ளம் பெருகின்றே இருந்ததாம். இப்படிலாம் இருக்கிறதே இவருக்கு ஒரு மனசில் தாபம், என்ன இப்படி ஒரு மனுஷ ஜென்மா கிடச்சி வருமுனை எப்போ பாரு நம்ம ஏதோ தொழிலை பண்ணிட்டு வயிற்று பொழப்புக்காக வீடு வாசல் குடும்பம் இப்படியே ஒன்றுன்னு இருக்குமே, என்னைக்கு நாம் சிவபெருமான்ட்டு நிஜமான பக்தி பண்ணி அவரை அடைய போகிறோம் அப்படின்னு சொல்கிறது யார்? சிவபெருமான் பின்னால் இவருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறார். அப்பேற்பட்டவர் சொல்கிறார். அதனால் தன்னோட இப்படி ஒரு பிறப்பு நமக்கு வந்துடுத்தே அப்படின்னு ஒரே ரொம்ப வருத்தப்பட்டு இவர் என்ன பண்ணுறார், தினம் ஏங்கிண்டு ஒரு நாளைக்கு சிவபெருமான்கிட்ட கேட்குறார், எப்போ எனக்கு உன் பாத தரிசனம் கிடைக்கும், உன்னோட தரிசனம் எப்போ கிடைக்கும் அப்படின்லாம் ஏங்கிட்டு இந்த ஏக்கம் தாங்காத என்ன பண்ணுற, இந்த ஜென்மத்தில் எனக்கு இந்த பாக்கியம் இல்லை போல இருக்குது, அதனால இப்படி உன்னை தரிசனம் பண்ணுறதுக்கு லாயக்கு இல்லாத கிடைக்காத இந்த பிறவி எனக்கு எதுக்கு இருக்கணும், அதனால் இந்த உடம்பை நான் தீக்கிரையாக்குறேன் அப்படின்னு ஒரு காட்டில் போய் ஒரு வில்லு மரத்துக்கு முன்னால் இவர் நெருப்பை மூட்டி அதில் அக்னி பிரவேசம் குதிக்கிறதுக்கு போயிடுறார். எந்த அளவுக்கு பக்தி பாருங்க. இனிமேல் நமக்கு தரிசனம் கிடைக்கலங்கிறதுக்காக யாரானு நெருப்பில் விழுற அளவுக்கு போகிறாருன்னா அந்த சாந்தனோட பக்தி தெரியுது. இப்படி அவர் நெருப்பில் குதிக்க போனாரோ இல்லையோ, உடனே அசரீரியாக சிவபெருமான் சொல்கிறார், பண்ணிடாத, விழுந்துடாத விழுந்துடாத அப்படின்ட்டு கவலைப்படாத, நீ இனிமேல் இப்படி ஒரு ஜென்மா எடுத்துட்டுமேன்னு கவலைப்பட வேண்டாம். எந்த ஜென்மா எந்த பிறவியாக இருந்தாலும் எங்கிட்ட பக்தி வந்துருத்துனா அதுதான் உயர்ந்த பிறவி. இனிமேல் என்ன உயர்ந்த குலத்தில் பிறந்தாலும் எங்கிட்ட பக்தி இல்லை அப்படின்னா அது தாழ்ந்த பிறவி தான். அதனால் நீ உயர்ந்த பிறவி தான், கவலைப்படாத. நீ எந்த வில்வ மரத்துக்கு எய்த்தாப்புல நெருப்பு மூட்டி விழறதுக்குன்னு வந்திருக்கியோ அந்த மரத்துக்கு அடியில் பாரு, சிவலிங்கம் இருக்குது, என்னோட லிங்க திருமேனி இருக்குது, அதை பாரு, என்னோட தரிசனம் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த வார்த்தையை கேட்டோன்னே இந்த சாந்தனுக்கு ஆச்சரியமாக இருக்குது. உடனே நெருப்பில் குதிக்காத தன்னை சமாளிச்சுண்டு அந்த மரத்துக்கு அடியில் லிங்கத்தை பார்த்தா அங்கே தியாகேஷ பெருமானோட திருவுருவம் தரிசனம் கிடைக்கிறது. அப்படி தரிசனம் கிடைக்க உருகிற சாந்தன், இதுக்கு தானே ஏங்கினேன், இதுக்கு தானே ஏங்கினேன். அப்போது சிவபெருமான் சொல்கிறார், இப்படி ஒரு பக்தி பண்ணின்னு இருக்க, அதனால் நீ தான் பக்தனில் சிறந்தவனாக இருக்க அப்படின்னு சொல்லி உன்னோட தவம் எப்பேற்பட்ட தவம், நீ என்னமோ வேலை தான் செஞ்சிருந்த, இனிமேல் வயலில் வேலை செஞ்சிருந்த, குடும்பத்துக்கு உழைச்சிருந்த, எல்லாம் பண்ணியிருந்த, வயிற்று பழுப்புக்கு தான் பண்ணியிருந்தேன்னு நீ சொல்கிற. ஆனால் உன் உடம்பு தான் வெளியில் தான் உன்னோட ஒரு இந்திரியங்கள்லாம் வேலை செஞ்சதே வழியோ உன் மனசு முழுக்களும் எங்கிட்டேயே தான் இருந்தது, என் பக்தியிலேயே தான் ஈடுபட்டிருந்தது. அப்படி நீ உன் மனசு உருகினத்தினால்தான் நீ இந்த சரீரத்தை கூட நெருப்பில் தியாகம் பண்ணுற அளவுக்கு நீ துணிஞ்சிருக்க. அதனால் நீ தான் சிறந்த பக்தன் அப்படின்னு சொல்லி நீ பண்ணின இந்த தவத்துக்கு பயன் என்னோட தரிசனம் கொடுத்தாச்சு, கவலைப்படாத, இனிமேல் நான் எங்கே இருக்கேனோ அங்கே தான் நீ இருப்ப அப்படின்னு இந்த சாந்தனுக்கு சொல்கிறார். அப்படின்னா இதான் சித்தபூதார்த்தாய நமஹா அப்படின்னு யார் தீவிரமான ஒரு உறுதியோட அவரை அடையணும், அவரை அடையணும், அவரை தரிசிக்கணும் அப்படின்னு நாம் முயற்சி பண்ணுறோமோ அந்த முயற்சி கடைசியில் அவராலேயே நமக்கு பலனை கொடுக்கப்படுறது. அப்படி கொடுக்கப்படுற பலனும் அவராகவே இருக்கார். இதுதான் இந்த நாமங்கள் நமக்கு சொல்லித்தருது. அப்படி இருக்கக்கூடிய அவரோட பெருமையில் இன்னும் பல விஷயங்கள் நமக்கு இந்த மாதிரி பக்தி வரணுமே, வந்தால் இந்த அடியார்களுக்கெல்லாம் என்ன கிடைச்சதோ அவரே கிடைக்கிறார் அப்படின்னா அதுக்கப்புறம் கிடைக்கிறதுக்கு வேறு என்ன இருக்குது? உயர்ந்த பரம்பொருளே கிடைச்சிடுத்து அப்படின்னா வேறு என்ன தான் கிடைக்காது. அப்படி ஒரு பக்தி வரட்டும்னு சொல்லி அவரோட பெருமைகளில் இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.